ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, சுய தொழில் செய்தால் யார் வெற்றியை அடையலாம் அப்படிங்கிறத பொதுவான தகவலை பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் எனக்கு சுய தொழில் செய்யணுங்கிற ஆசையாக இருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா செஞ்சு நிறைய பேர் தோல்வி அடைஞ்சு அதன் மூலிமா கடன், மன உளைச்சல் அதிகமாகி நிறையா பேர் ப கேட்டுட்ருக்கிறங்காட்டி இந்த பதிவை போடணுங்கிற நீண்ட நாளாக யோசிச்சிட்டே இருந்தேன். அதனால தான் இப்போ வந்து இந்த பதிவை போடுறோம். அப்போனா ஒரு ஜாதகத்தில் சுய தொழில், இது ஆண் பெண் இருபாலருக்குமே பொருந்தும். நான் சொல்லக்கூடியது ஆணுக்கு தனி பெண்ணுக்கு தனி அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதில் முக்கியமானது விஷயங்கள் அப்படிங்கிற அடிப்படை முக்கியமான விஷயம் இருக்கணும் அப்படிங்கிற பொதுவான தகவலை தான் சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய இது அமைப்பு மட்டும் இருக்குது என் ஜாதகத்தில் அப்படின்னா நம்ம கொண்டு போய் போட்டு நம்ம வாட்டுக்கு தேர்ந்தெடுத்து பண்ணிடுறோம்ல அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இது மக்கள் பொதுமக்களுக்கு வந்து பொதுவான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. நீங்கள் அப்படி வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா தெ உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கே ஓரளவுக்கு தெரியுது அப்படின்னா, அப்புறம் அருகில் உள்ள ஜோதிடரை கேட்டுட்டு எப்போ பண்ணலாம், என்ன தொழில் பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை பண்ணிட்டு பண்ணுறது தான் காலச்சிறந்தது. நீங்களே பண்ணக்கூடாது, சரிங்களா? இருந்தாலும் நம்மளுக்கு பொதுவான நம்ம ஜாதகத்தில் அப்படி அமைப்பு இருக்குதா அப்படிங்கிற ஒரு அளவுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதுக்காகத்தான் இந்த பதிவு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்திருப்பாங்க. ஆண் பெண் இருபாலுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்தில் நம்ம பிறந்திருப்போம். அந்த லக்னம் அப்படிங்கிறது போ வச்சுட்டு அந்த லக்னத்துக்கு ராசி வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துலேருந்து எண்ணுனீங்கன்னா ராசி ஆறாவது கட்டம், அதாவது வலது கை பக்கம்தான் எண்ணணும். எண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது கட்டம், எட்டாவது கட்டம், பன்னெண்டாவது கட்டம் அப்படி ஒன்று வரும். அது என்னன்னீங்கன்னா தெரியும், இல்லைன்னா கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இல்லைன்னா நிறையா வீடியோக்களே போட்டிருப்பாங்க. ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்னா லக்னத்துலேருந்து எண்ணணும். உங்கள் லக்னங்கிற உங்கள் ராசி கட்டத்தில் எங்கே இருக்குதோ அதுலேருந்து கிளாக் வைஸில் எண்ணிட்டு வரணும். அதாவது வலது கை பக்கமாக எண்ணிட்டு வரணும். எண்ணும்போது பார்த்திங்கன்னா ஆறாவது கட்டத்துலேயும் எட்டாவது கட்டத்துலேயும் சந்திரன் இருந்தது அப்படின்னு சொன்னால் அவிய சுய தொழிலில் செய்யும்போது இவ்வித கவனமாக இருக்கக்கூடிய நபர்கள் முதல் முதல் வரிசையில் இருப்பீங்க. இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா சுய தொழில் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய முதலீடோ இல்லை அதிக கடன்கள் கடன்களை வாங்கி, அதாவது அதிக கடன் இல்லை, கடன் வாங்கியே தொழில் பண்ணாமல் இருக்கிறத முதல் சிறப்பு. இப்போ இருக்கிற காலகட்டங்களில் கடன் வாங்காமல் யாருமே வந்து தொழில் எந்த ஒரு சில காரியங்களை செய்ய முடியாதுங்கிற சூழ்நிலை உருவாகிரும். இப்போனா நம்ம தகுதிக்கு விட ஒரு பங்குக்கு மட்டும் கடன் வாங்கி முடிஞ்ச அளவுக்கு வாங்கலாம். முடியாத பட்சத்துக்கு வாங்கலாம், இல்லைன்னா அது தவிர்க்கிறது தான் நல்லது. ஏன்னா யாரையும் நான் வந்து கடன் வாங்குங்கிறதுக்கு சரியான அப்படிங்கிறத வந்து சொல்லவே மாட்டேன். ஒரு சில சூழ்நிலைகள் தவிர்க்க முடியாத காரணங்களால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தகுதியிலிருந்து நான்கில் ஒரு பகுதி அளவுக்கு மட்டும் வாங்கலாம். அதுவுமே கவனத்தோடு வாங்கணும். நான் வாங்கலான்னு சொன்னால் அதை மட்டும் நீங்கள் சொன்னீங்க வாங்கிட்டோம் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது யாரும். ஏன்னா இதெல்லாம் ஒரு புரிதல் தெரிந்துக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சந்திரன் சனி, அதே மாதிரி சந்திரன் இருக்கிறதுலேருந்து சனியுமே, அதாவது சந்திரன்லேருந்து என்னன்னாலும் சரி சனியிலேருந்து என்னன்னாலும் சரி ஆறு எட்டு பன்னெண்டாக வரக்கூடாது அது இருக்கிற இடங்கள்ல. சரிங்களா? அப்போனா ஒரு சனி இப்போ இருக்குது ஒரு கட்டத்தில் அப்படின்னா அதுலேருந்து எண்ணும்போது சந்திரனுங்கிறத வந்து பார்த்திங்கனாலும் ஆறு எட்டு பன்னெண்டாக வரக்கூடாது. லக்னத்திலிருந்தும் சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டாக வரக்கூடாது. இப்படி இருக்கணும். இரண்டாவது, சரி இது எல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இது இல்லை என்ற ஜாதகத்தில் என் லக்னத்துக்கும் என் சனிக்கு இல்லை அப்படின்னா முதல் சிறப்பு இதுலேயே ஒரு நாற்பது மார்க் நம்ம வந்து சுயதொழில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இது முதலீடு நம்மளுக்கு நல்ல அனுபவமுள்ள தொழிலில் தேவை அளவான க முதலீடை போட்டு நம்ம பண்ணலாம். கடன் வாங்காமல் பண்ண முடிஞ்சால் சிறப்பு. அடுத்தது என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இப்படியெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் கிரக சேர்க்கைகள் இருக்குது. அதாவது தொழில் ஆரம்பிக்கிறோம், நம்மளும் பண்ணலாம், பண்ணிகிட்டே இருப்போம். நம்மளுக்கு உண்டான வருமானம் அதுக்கு உண்டான வருமானங்கள் வந்துகிட்டே இருக்கும். அது வளர்ச்சி அடையும், அதிகப்படியாக போகுமா, முன்னேற்றங்கள் அடைஞ்சிட்டே போகுமா பிற்காலத்தில் அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய தொழில்கள் பார்த்திங்கன்னா வேலைக்கு போனாலே அந்த ஊ நம்மளுக்கு வருமானம் வரும், அந்த பணம் வர மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே நம்ம முதலீடை போட்டுக்கிட்டு நேரத்தையும் போட்டுக்கிட்டு நாம் அதே பணத்தை சம்பாரிச்சிட்ருப்போம். அதில் வந்து என்னென்னா பெரிய ஒரு இதுங்கிறது இல்லை. ஏன்னா நம்மளுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், இன்னொருத்தர்கிட்ட அடிமையே இல்லைங்கிற ஒரு சந்தோஷம் வேணால் இருக்கலாமே தவிர்த்து அப்படி எனக்கு அதே போதும் ஒன்றும் இப்போ அப்படி இல்லைங்கிறீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நான் பண்ணுறதுக்கு அடுத்தடுத்து வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதக கட்டத்தில் சனிக்கு வந்து பார்த்திங்கன்னா குருனோட தொடர்பு இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சுக்கிரனோட தொடர்பு இருக்கணும். இது பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கு பொதுவானது. இப்படி சொல்லும்போது பார்த்திங்கன்னா சனி வந்து எனக்கு அஷ்டமாதிபதி, எனக்கு அவயோகி, முடக்கு, அது இது நிறைய சொல்லுவாங்க. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. இது பொதுவான இது இது இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி கொடுக்கும். ஒன்று, எல்லா கிரகமே நன்மை செய்கிற கிரகம். ஒன்று நன்மையும் செஞ்சால் அதுக்குண்டான தீமைன்னு ஒன்று இருக்கும். அதே மாதிரி ஒரு தீமையும் செஞ்சால் ஒரு நன்மையும் கண்டிப்பாக கொடுக்காம போகாது. அது என்ன பாவத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் சரி, அது எந்த நிலையில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக செய்யும். அது லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு, ஜாதகத்துக்கு ஜாதகத்துக்கு வேறுபடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜோதிடரை கேட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? அப்போனா என்ன அப்படின்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு லக்னத்திற்கு, தங்கள் பிறந்த லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த ராசியில் சந்திரன் இருக்கக்கூடாது. அதே மாதிரி சனிக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருக்கக்கூடாது. அடுத்தது வளர்ச்சியை நோக்கி போகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா சனிக்கு குரு தொடர்பு அல்லது சுக்கிரன் தொடர்பு இருக்கலாம், இல்லைன்னா இரண்டினோட தொடர்பும் இருக்கலாம். ஒன்று. அப்புறம் பத்தாம் அதிபதி கெடக்கூடாது. பத்தாம் அதிபதி கெடக்கூடாது அப்படின்னா பகை கிரகத்துக்கள் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு அதிபதி பத்தாம் இடத்து அதிபதியாக வருவாங்க. அவிய முடிஞ்ச அளவுக்கு கெடக்கூடாது. கெடக்கூடாதுங்கிறதுல முக்கியமானது அப்படின்னா நீச்சம், அஸ்தங்கம் இருக்கவே கூடாது. இருந்துன்னா அதில் இன்னும் கவனம் செலுத்தணும்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கணும். சரிங்களா? இதுதான் வந்து முக்கியமான தொழில் செய்யக்கூடிய எங்களுக்கு உண்டான அடிப்படை விஷயங்களை மிக முக்கியமானது. இப்போ நம்ம மீதியெல்லாம் எப்படி இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிறதில்ல, மீதி போக போக நம்மளுக்கு அந்த சதவீதங்கள் நன்மை தீமைகள் மாறிக்கிட்டே போகும். இதெல்லாம் இருந்தாலும் ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒரு அறுபது சதவீதம் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். இப்படி இருக்கிறவங்க ஒரு வியாபாரமோ ஒரு உற்பத்தியோ செய்யலாம். இப்போ தொழில்னு எடுத்துட்டால் மூணு வகையாக பிரிக்கலாம். உற்பத்தி, வியாபாரம் பண்ணுறது, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா புரோக்கரேஜ் பண்ணுறது. இது மாதிரி இப்படி இருக்கிறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரம், உற்பத்தி இதெல்லாம் பண்ணணும்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து நம்ம முதலீடை போட்டு பண்ணணும். சில தொழிலுக்கு நம்ம உழைப்பு மட்டும் போட்டு முதலீடு மிக குறைவு. முதலீடு இல்லைன்னு எந்த தொழிலுக்கும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ஒரு புரோக்கரேஜ் பண்ணுறாங்க, இட புரோக்கரு, தரகர்கள், இடத்தரகர்கள், அப்புறம் திருமண தரகர், இந்த மாதிரி நிறைய இருக்குது நிறைய இருக்குது. இப்போ எல்ஐசி இந்த மாதிரி எல்லாம் இருக்குது, கமிஷன் ஏஜெண்ட்டு, இது எல்லாம்னாலுமே குறிப்பிட்ட ஏதோ வண்டி வாகனங்களுக்கு போக்குவரத்து செலவு, மற்ற செலவுனாலும் ஒரு முதலீடு தான். இருந்தாலும் அது பெரிய முதலீடாக இருந்து நம்மளை பாதிக்காது. ஆனால் இந்த உற்பத்தி தொழில்கள், வியாபாரம், பொருட்களை வாங்கி விற்கிறங்கும் போது பெரிய தொகைகள் போடுவோம். அதனால தான் அந்த வித்தியாசங்களை சொல்கிறேன்.
சரி, இப்படியெல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா அதுக்கு உண்டான துறையை நல்ல அனுபவத்தை எடுத்துக்கிட்டு பண்ணணும். அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும். நம்மளுக்கு வந்து நடக்கக்கூடிய உங்கள் ஜாதக ரீதியாக நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு தொழிலுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கரெக்டான முதலீடு அனுபவங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறபோது நீங்கள் அருகில் உள்ள ஜோதிடர் பார்த்து எந்த ஒரு காரியங்கள் செய்கிறதுனால அதுக்குன்னு உண்டு நாலு கிழமை இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு செய்கிறது தான் சிறப்பு. நம்மளாக வந்து குருட்டாம்பாக்கில் போய் பண்ணக்கூடாது, தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி பண்ணணும். சரி சார், இப்படி நீங்கள் சொல்கிறதுல வந்து இல்லை ஒன்று இருக்குது ஒன்று இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் இருக்குது. அதே மாதிரி சனிக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருக்குது. சனிக்கு பத்தாம் சனிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு சுக்கிரன் தொடர்பு இல்லை. ரெண்டாவது பத்தாம் அதிபதி பார்த்திங்கன்னா நீச்சம் அஸ்தங்கத்தில் இருக்குது. ஆனால் தொழில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, நல்லா தான் வாழ்கிறாங்க, மேலும் மேலும் தொழிலை பெருக்கிட்டு தான் இருக்கிறாங்கன்னு நிறையா பேர் இது சொல்கிறது ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒரு நூற்றில் ஒன்று சொல்கிறதே அபூர்வம், இல்லைன்னா ஆயிரத்தில் ஒன்று கண்டிப்பாக சொல்கிறாங்க, என்கிட்ட கேட்குறாங்க. ஆனால் அவங்களோட இது முழுமையாக இருக்காது. என்னென்னு கேட்டிங்கன்னா, தொழில் அவர் தொடங்கியிருப்பார், ஆனால் இடையில பார்த்திங்கன்னா வேறு யாராவது நிர்வாகம் பண்ணுவாங்க, அதை எடுத்து முன்னின்னு எடுத்து நடத்துவாங்க. அது நம்ம வெளியிலேருந்து இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியாது. ரெண்டாவது சொல்லவும் மாட்டாங்க, சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நம்மளும் போய் கேட்க முடியாது. பார்த்தீங்கன்னா அவங்களும் அதே இடத்துல தான் இருப்பாங்க, பிடிக்காங்க. ஆனால் முடிவு எடுக்கிறது அதனோட இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிர்வாகம் பண்ணுறவங்கள தான் சாரும். அப்படிங்கும்போது அந்த ஜா அவர் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கும். இல்லாமல் யாருமே வந்து ஒரு தொழிலில் வெற்றி வர்றங்கிறது சாத்தியமே இல்லை. சரிங்களா? சரி, இப்படி இருக்குது, அவர் மட்டும்தான் பண்ணுறாரு, நல்லாவே தெரியுது, ஆமாம் அப்படின்னீங்கனாலும், ஆனால் நல்லா பொ பொழுது போயிட்டுருக்குது அப்படின்னா போகும். அந்த தசாபுத்தி அந்தரங்கள் வர வரைக்கும் போகும். நல்லா தசாபுத்தி அந்தரம் வர வரைக்கும் போகும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எத்தனை இது பண்ணாங்களோ அத்தனையும் கொண்டு போய் வாஷ் அவுட் பண்ணிடும், ஜீரோ ஆக்கிரும். இல்லைன்னா ஏதாவது நஷ்டத்தில் அடையிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதுக்காக பயந்து கொள்ள வேண்டாம், தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா பயப்படுத்துறதுக்கு யாரும் கிடையாது. இதெல்லாம் ஒரு விழிப்புணர்வுக்காக நம்ம சொல்கிறது தான். யாரை பயப்படுத்தணும் அப்படிங்கிறதுல எந்த நோக்கம் கிடையாது. ஏன்னா நிறையா பேர் போட்டு பொருளையும் நேரத்தை இழந்துட்டு இப்போ எதுவுமே நல்லா வாய்ப்பு இருக்குது, ஆனால் போடுறதுக்கு பண்ணுறதுக்கு உண்டான பொருளாதாரம் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய கேட்குறாங்க. அதனால தான் இந்த பதிவை போடுறோம். இப்படி இருக்குது அப்படின்னா முதல்ல சிம்பிளாக தெரிஞ்சுக்கோன்னா, இந்த ச லக்னத்துக்கு சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது, சனிக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருக்கக்கூடாது, சனிக்கு குருவோ சுக்கிரனோ தொடர்பு இருக்க வேண்டும்.
அடுத்தது பத்தாம் அதிபதி நீச்சமோ அஸ்தங்கமோ கெடக்கூடாது. கூடுதல் வந்து ராகுக்கு எது பகைக்கிறது கூட தரக்கூடாது. அதுவும் கூட அந்த பகைக்கிறதுனோட தொழிலோ இல்லை அதை சார்ந்து செய்யும்போது அது கொஞ்சம் நம்மளுக்கு கெடுதலுக்கு குறை செய்கிறதுல குறைவாகத்தான் செய்யும். அதையும் கூட பார்த்துக்கலாம். முழுமையாக நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோன்னா அருகில் இருக்கிற ஜோதிடரை கேட்டு நல்லா தெரிஞ்சுட்டு அதே மாதிரி அவை சரி பண்ணலாம் அப்படின்னா என்ன தொழில் எந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறத பண்ணணும். இப்போ இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இதில் ரெண்டு விஷயத்துக்கு நம்ம வந்து நான் வந்து யாரையுமே பரிந்துரைக்கிறதில்ல. இப்படியெல்லாம் நீங்கள் சொன்ன அமைப்பு எனக்கு சார்ந்த என் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டுக்கு இதுக்கு வந்து நான் வந்து வந்து பரிந்துரைக்கவே மாட்டேன். இப்படி இருக்குது நான் ஷேர் மார்க்கெட்டில் போய் பண்ணலாமான்னா பண்ணுறது நான் வந்து யாருக்குமே ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுறது இதுக்கு வந்து பரிந்துரைக்கவே மாட்டேன். அப்படி பண்ணுறீங்க போய் அருகில் இருக்கிற ஜோதிடரை கேட்டுட்டு அப்புறம் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணிக்கிங்க, சரிங்களா? இதுதான் வந்து சுய தொழிலில் செஞ்சு வளர்ச்சி வெற்றி அடைகிறதுக்கு உண்டானது. வளர்ச்சியெல்லாம் இல்லை, நானும் பேருக்கு நானும் இப்போ கௌரவத்துக்கு பெருமைக்கு பண்ணுறவங்களுக்கு இந்த அமைப்பெல்லாம் இருந்து தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது உங்கள் விருப்பம் போல் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து எதுவும் நான் பொறுப்பு கிடையாது. நான் நல்லபடியாக போகணும், நல்லா எப்படி பண்ணால் பண்ணலாம் அப்படின்னு சிறப்பாக தெரிஞ்சுங்கிறவங்களுக்கு, இல்லை இது மேலே நம்பிக்கை உள்ளவங்களுக்கு தான் நம்ம இந்த பதிவை சொல்கிறோம். இல்லை எனக்கு கௌரவத்துக்கு நானும் பண்ணுறேன் அப்படின்னா பண்ணுறவங்க பண்ணலாம். இப்போ நிறைய எனக்கு தெரிஞ்சது பார்த்திங்கன்னா வேலைக்கு போனால் ஒரு ஐம்பதாயிரரூவா சம்பளம் கிடைக்கும். ஆனால் இவங்க முதலீடு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சத்தை போட்டுட்டு மாத வருமானம் எவ்வளோ வருது செலவெல்லாம் போனால் அப்படின்னிங்கன்னா முப்பதாயிரரூவா தான் வரும். ஆனால் நானும் தொழில் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் ஊருக்குள்ளே சுற்றுறாங்க, பார்க்குறாங்க. அந்த மாதிரி இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம வந்து சொல்கிறோம். அதுக்குன்னு எனக்கு போதுங்கிறவங்களுக்கு அதை பற்றி இது இல்லை, தாராளமாக பண்ணலாம், சரிங்களா? அதனால் மக்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு இருக்குதான்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு எதுவுமே தெரியல குழப்பமாக இருக்குதுன்னா அருகில் உள்ள நல்ல ஜோதிடர் அணுகி கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். இதுக்கு எல்லாமே பண்ணலான்னா உங்களுக்கு அந்த நேரம் வருது. இல்லை இன்னும் நேரம் வர்றதுக்கு நாள்கள் அதிகமாக இருக்குது, ஆனால் நான் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா முதல் போய் நல்லா அனுபவம் கற்றுக்கணும். கொஞ்ச நாள் அனுபவம் இருக்கணும். ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் என்ன தொழில் பண்ணுறோமோ அதனோட அனுபவங்கள் கண்டிப்பாக வேணும். அப்போனா அதை சார்ந்து இருக்கிற பக்கம் போய் நம்ம போய் க கற்றுக்கலாம். இல்லை அங்கே வேலைக்கு போய் பழகிட்டு பண்ணோம்னா தோல்வியை தவிர்க்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது. அப்படி வந்தாலும் நம்ம சமாளித்து கொண்டு போயிடலாம். இதெல்லாம் தெரியாமல் போய் பண்ணுறோம் அப்படின்னீங்கன்னா போய் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் அதை நஷ்டத்தையுமே அதே மாதிரி அதை வந்து சரி கட்டுறதுக்கு நீண்ட காலங்கள் ஆகும். அது இதுக்காகத்தான் இவ்வளோ ஏதோ ஒரு நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே வரோம். அதனால் மக்கள் பார்த்திங்கன்னா கவனமாக இருந்து அனைவரும் தொழில் செய்து வெற்றி பெற வாழ்த்து. நன்றி, வணக்கம்.